Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. ஒரு டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்க விரும்பி சாப்பிட்ற அவ்வளோ சுவையில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துருக்கிறேன். பேஸ்ட்டாக சேர்க்கலைங்க, 1க்கு 2 கொரகொரப்பாக இடித்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இடிச்சும் சேர்த்துக்கலாம், பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிருச்சு. அதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஓரமாக ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்துதான் இப்போது kondakadalai ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு இது முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கீங்க. நீங்கள் முளைக்கட்டின கொண்டக்கடலைன்னு இல்லை, நார்மல் கொண்டக்கடலையும் யூஸ் பண்ணி செய்யலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே முளைக்கட்டி வச்சுருக்கிற kondakadalai ஒரு கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாங்க. kondakadalai எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து அதையும் ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் கொண்டக்கடலைக்கு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சா அதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் முளைக்கட்டி சேர்க்கும் போது இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்ததான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை இது கூட சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கூடவே 2 எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. மைய வலுவலுன்னு விழுதாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரைக்கும் போது விட்ட தண்ணியிலே நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதுக்கு அப்புறமா அது ஒரு அகலமான பவுலில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது, அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைக்கும் போது உப்பு எதுவும் சேர்க்கலை, அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இதை நான் வீட்டில் அரைச்ச புட்டு மாவு தாங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அந்த கொண்டக்கடலைக்கும் பச்சை பட்டாணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன், 2.5 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்தனோம்னா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடை தட்டுற அளவுக்கு அந்த பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப இலக்கமாக இருந்தால் இனியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போது நல்லா ஏகவாக பிடிக்க வரணும். அதேமாதிரி தட்டும் போது நமக்கு அப்படியே வழுக்கி போகாமல் நல்லா தட்டுறதுக்கு இதமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயை அந்த பேன் ஃபுல்லாக நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளும் சேர்க்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் இது சேர்த்தி அதுக்கு மேலே அந்த அடையை தட்டி சுடும்போது அவ்வளோ மணமாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்குங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக அடை மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் நடுத்தரமாக தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தட்டுறதுக்கு உங்களுக்கு ஏகவாக இல்லை அப்படின்னா ஒரு வாழை இலையில தட்டிட்டு அதை அப்படியே அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. நான் காமிச்சிருக்கிற இந்த தடுமானத்துக்கு தட்டி எடுத்தீங்கன்னா நமக்கு திருப்பி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்து வரணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான ஆரோக்கியமான kondakadalai adai ரெடி. இது கூட எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் சட்னி வந்து ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி அடைகளாக தட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு ஈவினிங் டிஃபனாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சிங்கனாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி அடைகளாக தட்டி எடுத்து வச்சுருக்கீங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கொண்டக்கடலை பச்சை பட்டாணி அடை ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான அடை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.